C S K versus R C B போட்டியில் இது நடந்தே தீரும். போட்டியின் முடிவே இதுதான். அதிர்ச்சி கணிப்பை வெளியிட்ட பிரபல ஜோதிடர். அதாவது சென்னை மற்றும் பெங்களூர் ரசிகர்கள் தங்கள் முதல் போட்டியில் வெற்றி பெற்று அடுத்து வரும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நேருக்கு நேர் மோத உள்ளனர். இந்த போட்டி சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்திலும் நடைபெற உள்ளது. இதற்கான டிக்கெட்டுகள் இன்று காலை பத்தேகால் மணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கிடைக்கும் என்று நேற்று அறிவிக்கப்பட்டது. இந்த டிக்கெட் விலை ஆயிரத்தி எழுநூறில் இருந்து ஏழாயிரத்தி ஐநூறு வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இன்று காலை பத்தேகாலுக்கு மணிக்கு டிக்கெட் விற்பனை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே விற்று தீர்ந்து விட்டது என்ற தகவல் வெளியாகி உள்ளது. அந்த வகையில் சுமார் பத்து முதல் பதினஞ்சு நிமிடங்களுக்கு உள்ளாகவே இந்த டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துவிட்டன. அந்த அளவுக்கு ஐபிஎல் ரசிகர்கள் மத்தியில் C S K versus R C B போட்டிக்கு அதீத ஆர்வம் உள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறது. மேலும் இந்த எம் ஏ சிதம்பரம் கிரிக்கெட் மைதானத்தில் மொத்த இருக்கை எண்ணிக்கை சுமார் ஐம்பதாயிரம் ஆகும். ஆனால் ஐபிஎல் போட்டிகளின் போது பாதுகாப்பு, விஐபி அதிகாரிகள், ஊடகம் மற்றும் ஸ்பான்சர்களுக்காக ஆயிரக்கணக்கில் டிக்கெட்டுகள் ஒதுக்கப்படும். இதனால் பொதுவாகவே முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு முதல் நாற்பதாயிரம் இருக்கைகளுக்கு மட்டுமே டிக்கெட் விற்பனை செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தனது அடுத்த போட்டியில் வரும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதியன்று பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. ஏற்கனவே முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான கொல்கத்தாவை வீழ்த்தியிருக்கும் பெங்களூர் அணியும் வலிமையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் மும்பை இந்தியன்ஸை வீழ்த்திய சென்னை அணியும் மோதவிருப்பதால் இந்த போட்டி ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை தூண்டியிருக்கிறது. மேலும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய பதினெட்டாவது சீசன் ipl cricket போட்டிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த தொடரில் இதுவரை நான்கு போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இன்றைய தினம் நடக்கும் ஐந்தாவது போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் மோதவுள்ளது. இந்த போட்டியில் சென்னை அணி பங்கு பெறும் போட்டிகள் மக்கள் மத்தியில் மிகவும் கவனம் பெற்று வந்தது. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கூட மும்பை அணியை எதிர்கொண்ட சென்னை அணி வெற்றி பெற்று ஆதிக்கத்தை தொடர்ந்து வருகிறது. அதேபோல் இந்த ஐபிஎல் தொடரின் முதல் போட்டியில் கொல்கத்தா அணியை எதிர்கொண்ட பெங்களூர் அணியும் வெற்றி பெற்றது. இதனால் வரும் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை பெங்களூர் அணிகள் மோதும் போட்டிகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதிக ரசிகர்களை கொண்டுள்ள dhoni யும் virat kohli யும் களத்தில் விளையாட உள்ளதால் இந்த போட்டிக்கான டிக்கெட்டுகளை வாங்க மக்கள் ஆர்வம் காட்டினார்கள். சென்னையில் நடக்கும் இரண்டாவது போட்டியும் இதுவாகும். அது மட்டுமில்லாமல் ஐந்து முறை கோப்பையை வென்ற CSK அணியும் ஒரு முறை கூட கோப்பையை வெல்லாத ஆர்சிபி அணியும் மோத உள்ளதால் இந்த போட்டி மிகவும் கடினமாக இருக்கும். அதேபோல் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. எப்படியாவது கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற ஆர்சிபியின் வெறித்தனமான ஆட்டமும் இந்த போட்டியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சேப்பாக்கம் மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற உள்ளதால் CSK அணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் கணிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, csk vs rcb போட்டியில் ஜெயிக்கப் போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.